வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நீ எந்த விஷயத்திலும் பொறுமையாக இரு. காலங்கள் பதில் சொல்லும். பொறுமை கடலினும் பெரிது. பொறுமையாக இருப்பவரிடம் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை அப்படியே அவர்கள் சாதனையாக மாற்றிக்கொள்வார்கள். என் அன்பு செல்வமே, குறைகள் யாருக்குத்தான் இல்லை. மற்றவர் குறை ஒப்பிட்டு பார்த்தால் உன்னுடைய குறைகள் சிறு துளிதான். கவலை கொள்ளாதே. எதையும் போதும் என்று நினைக்க பழகு. அது உணவானாலும் சரி, மருந்தானாலும் சரி, போதும் என்ற மனமே பொன் செய் மருந்து. ஒன்று கூறவா என் செல்ல பிள்ளையே, கடல் ஆழத்தை யாரும் அறிந்ததுமில்லை. போகும்போது கைப்பிடி மண்ணும் எடுத்து செல்வோரும் இல்லை. அதனால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். எதை பற்றியும் கவலை அறவே இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, இவ்வுலகில் நிறைய பேர் தன் வாழ்க்கை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறார்களே தவிர, நாம் எப்படி இப்படி மாறினோம், எப்படி நாம் இருந்தோம், நாம் எப்படி இப்பொழுது இருக்கின்றோம் என்று ஒருவரும் யோசிப்பதில்லை. உன் வாழ்க்கையில் எது சரி எது தவறு என்று நீயே தீர்மானிக்க வேண்டும். நீ யாரிடமும் உன்னுடைய ஃப்ரீடத்தை விட்டு விடாதே. அப்படி விட்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் நிறைய சந்தோஷத்தை இழந்து விடுவாய். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தால் எல்லாம் நடக்கும். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரியும், எல்லாத்தையும் சீக்கிரம் சரி பண்ணி விடுவேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றி பயம் இருந்தால் தூக்கி எறிந்துவிடு. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. விலகியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் தேடி வருவார்கள். உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போது கலங்குவார்கள், ஏன் தூசியாக நினைத்தோம் என்று. ஒன்றை உணர்ந்தால் நன்மை விளையும். நடக்கவிருப்பதை கணிக்க இயலாது. நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பதனைத்தும் இனிமையானதென்று மகிழ்ச்சி கொண்ட மனதோடு வாழ்ந்து வரும் காலத்தை எதிர்கொள்ளலாம். நிகழ்வது முன்னரே நமக்கு தெரிந்தால் பின் வாழ்வில் சுவாரஸ்யம் ஏது? சிந்தித்து செயல்படு. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். என் அன்பின் பிரியமே, மனதிற்குள் ஆயிரம் கஷ்டங்களை அடக்கி வைத்துக் கொண்டு மௌனமான கண்ணீருடன் மனதில் நொறுங்கிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையோடு மனம் விட்டு பேசவே உன் அப்பா மயிலேறி உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
என் வார்த்தைகளை கண்களை மூடி முழுமையாக கேள். என் கண்மணியே, உன் கண்களை துடைத்து கொண்டு என் அருகில் வந்து உட்காரு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கே போக போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர என் நேரமும் அந்த துன்பத்தில் மூழ்கியிருக்க கூடாது. அதை மனதில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையோடு திறன்பட செயல்படு. எப்பொழுதும் கவலையோடு இருக்காதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். நீ எப்பொழுதும் தோல்வியை சந்திக்கிறாயே என்று வருத்தப்படாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன் விடாமுயற்சி உன் வாழ்வில் நீ நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும். எந்த நிலையிலும் நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. உன் கடினமான எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளை அனுபவித்ததை நினைவுகளில் வைக்க வேண்டுமே தவிர அந்த நிகழ்வுகளில் மூழ்கியிருக்க கூடாது. எதற்காகவும் பயப்படாதே, கலங்காதே. தடைகளை உடைத்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அப்பா நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமலேயே இன்னும் இருக்கிறாய். உன் கனவுகளும் உன் கற்பனைகளும் தப்பு என்று நான் கூறவில்லை. அவை உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். விதி மற்றும் மாயையுடன் போராடி கொண்டிருக்கிறேன். உன் கனவுகளும் உன் கற்பனைகளும் கலைந்து போகாமல் உண்மையான வாழ்க்கையை வாழ வைக்க நான் நிறைய விஷயங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எது வேண்டுமோ அதை நான் தருகிறேன். எனவே குழப்பமான மனநிலையை விட்டு தெளிவான அமைதியான மனநிலை அமைத்துக்கொள். உன் அப்பா உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன். கூடிய விரைவில் அதையும் நிறைவேற்றுவேன். என் அன்பு செல்வமே, இன்று உன்னிடம் ஒரு பொய்யான உண்மையை புரிய வைக்க வேண்டும் என்று வந்துள்ளேன். இந்த வார்த்தைகளை இறுதி வரை கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் எதுவெல்லாம் பொய்யாக நடக்கிறது எதற்காக நீ ஏங்கி தவிக்கிறாய்? எதற்காக நான் எல்லாவற்றையும் விட்டுவிடு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள்வாய். இத்தனை வருடமாக பழகி கொண்டிருந்தேன். எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். என் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விட்டார்கள். என் நிஜமான நேசம் என்று கேள்விக்குறியாகிவிட்டது. என் உண்மையான பாசம் என்று பொய்யாகிவிட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நான் நேர்மையாக உண்மையாகவும் அன்பாகவும் தானே இருந்தேன். அன்பை பகிர்வது தவறா என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அன்பை பகிர்வது ஒரு பொழுதும் தவறாகாது. ஆனால் அதே அன்பை எதிர்பார்ப்பதுதான் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் தவறாக இருக்கிறது. ஏனென்றால் இக்காலகட்டத்தில் உண்மையான அன்பும் நேசமும் சந்தேகிக்கப்படுகிறது, உதாசீனப்படுத்தப்படுகிறது, புறக்கணிக்கப்படுகிறது. எதுவுமே இல்லை என்றாலும் சலித்து போய் விடுகிறது. அன்பு சலிக்குமா என்றால் ஆம் குழந்தையே, உண்மையான அன்பை நாம் இன்று தேடி கண்டுபிடிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கின்றோம். பகல் வேஷம் போடும் பல மனிதர்கள் உலாவுவதிலேதான் நிஜமான அன்பும் நேசமும் நிராகரிக்கப்படுகிறது. இதில் நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டவர்களும் அன்பிற்கும் நேசத்திற்கும் மதிப்பு தெரியாதவர்களும் எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆனால் நிஜமான நேசத்தை சுமந்திருக்கும் உன்னை போன்றவர்கள்தான் வலியால் இங்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் நீயும் இப்பொழுது இருக்கிறாய். ஏன் என் வாழ்வில் இவ்வாறெல்லாம் நடக்கிறது? இனி யாரை தான் நான் இங்கு முழுமையாக நம்புவதென்று வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் இந்த விஷயத்தில் வருத்தப்பட வேண்டியவர்கள் அவர்கள்தான். அன்பை புறக்கணித்தவர்களே நஷ்டமடைவார்கள். அன்பை உதாசீனப்படுத்தி சென்றவர்களே துரதிருஷ்டசாலிகள். ஏனென்றால் இங்கு உண்மையான நேசமும் நிஜமான அன்பும் தூய்மையான நம்பிக்கையும் அரியதாகிவிட்டது. அவ்வாறாக கிடைத்த பொக்கிஷத்தை அவர்கள் இழந்துவிட்டு செல்கிறார்கள். அன்பு, தன்னம்பிக்கை, நேசம், நட்பு என்னும் உன்னதமான புதையலை இன்று அவர்கள் தொலைத்துவிட்டு நிற்கிறார்கள். எனவே அவர்கள் தான் வருத்தப்பட வேண்டும். அவர்கள் தான் இழந்திருக்கிறார்கள். உன்னை விட்டு விலகியவர்களை நீ விட்டு விடு குழந்தையே. ஏனென்றால் நீ இழந்ததை ஒரு பொய்யான ஒரு உண்மையை.
ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன் அன்பையும் உன்னையும் தான். இப்பொழுது சொல், யார் வருத்தப்பட வேண்டியவர்கள்? இன்று உன்னை விட்டு சென்றவர்கள் வேண்டும் என்றால் அன்பை மதிப்பீடு செய்ய தெரியாதவர்களாக இருக்கலாம், நம்பிக்கையின் அர்த்தம் புரியாதவர்களாக இருக்கலாம். ஆனால் உன்னிடம் இருக்கும் அன்பும் நம்பிக்கையும் ஒருபோதும் தோற்காது. இந்த அன்பும் நம்பிக்கையுமே உனக்கானவரை உன்னிடம் வந்து சேர்க்கும். எனவே ஒரு நொடியும் கவலைப்படாதே, கண்ணீர் விடாதே. உனக்காக என்றும் உன் அப்பா முருகன் நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நன்மையாகவே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.